2026-இல் 224 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி அபார வெற்றி பெறும் என ஆதித்தமிழர் கட்சி தலைவர் ஜக்கையன் தெரிவித்துள்ளார். ஆதித்தமிழர் கட்சியின் சார்பில் கன்னியாகுமரி முதல் சென்னை வரை நடைபெற்று வரும் சமூக நீதி வாகன பரப்புரை பயணம் 46வது நாளை எட்டியுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்திற்கு வருகை தந்த அக்கட்சியின் தலைவர் ஜக்கையன் செய்தியாளர்களை சந்தித்து திமுக கூட்டணி ஒரு கொள்கை கூட்டணி என்றும் தற்போது தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணி மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது எனவும் கூறினார். மேலும் தமிழகத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும் திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதே இந்த பயணத்தின் நோக்கம் என்றும் பாஜக தமிழகத்தில் காலூன்ற ஒருபோதும் முடியாது என கூறினார்.
இந்த பயணத்தினுடைய அனுபவங்களாக Tamil Nadu இல் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணி என்பது வலிமையான ஒரு கூட்டணியாக, கொள்கை கூட்டணியாக இருக்கிறது என்பதுதான் மக்களுடைய வெளிப்பாடாக இருக்கிறது. திமுக தான் மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்பதை நம்முடைய கண்களால் பார்க்க முடிகிறது. அதனுடைய திமுக ஆட்சியினுடைய பயனாளர்கள் பல்வேறு தரப்பைச் சேர்ந்த பொதுமக்கள், இளைஞர்கள், மாணவர்கள், ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமூக மக்கள், இப்படியான அனைத்து தரப்பட்ட மக்களுக்காகவும் இந்த திராவிட மாடல் அரசு ஒவ்வொரு விஷயத்திலும் கவனமாக அவர்களுடைய பிரச்சனைகளை முன்னெடுத்து தீர்வு கண்டு அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் திமுகவுக்கு அமோகமான ஒரு வரவேற்பு, மீண்டும் திமுக தான் ஆட்சி அமைக்கும் என்கிற நிலைமை Tamil Nadu இல் இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன்.